ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால வாராகி மேட்ரிமோனி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி என்னன்னா, இந்த கோகுலாஷ்டமி பற்றி நம்ம சேனலில் ஒரு பதிவிடுங்க, இந்த கோகுலாஷ்டமி பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மிகாந்தம் கமலநயனம் யோகி ருத்யானகம்யம் வந்தே விஷ்ணு பவபயகரம். பெருமாளுடைய அனுக்கிரகம் உங்க எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். கோகுலாஷ்டமி அப்படிங்கிறது கிருஷ்ணர் அவதரித்த நாள், கிருஷ்ண ஜெயந்தி அப்படிம்பாங்க. அதாவது கோகுலத்துக்குள்ள அந்த கிருஷ்ணர் வரக்கூடிய நாளையும் கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. கோகுலத்துல கிருஷ்ணர் வந்ததுனால அது கோகுலாஷ்டமி. அஷ்டமி அன்னைக்கு பிறந்ததுனால அது கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணர் அவதரித்ததுனால இந்த கோகுலாஷ்டமியை ஜென்மாஷ்டமின்னு ஒரு பேர் உண்டு, கிருஷ்ணர் அவதாரம் பண்ணதுனால. சரி, இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய பேர் பண்ற விஷயம் என்னன்னா, அவங்க குழந்தைக்கெல்லாம் கிருஷ்ணர் வேஷம் போட்டு கிருஷ்ணர் எங்க வீட்டுக்கு வந்துட்டார் அப்படின்னு அந்த பாதச்சோடெல்லாம் வைப்பாங்க, பூஜைகள்லாம் ப பண்ணுவாங்க. அதுக்கு பூஜையில அவருக்கு பிடித்த பச்சனங்கள்லாம் வைப்பாங்க. அதெல்லாம் எல்லாரும் பண்றதுதான். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பக்கத்துல உள்ளவங்களுக்கும் அந்த பூஜையில கலந்து கொள்ள சொல்லி அவங்களுக்கும் இனிப்புகள் கொடுக்க வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். நம்ம பூஜை பண்றோம், நம்ம எல்லாம் ச சாமிக்கு படைக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிறத விட நம்ம சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கும் நம்ம கொடுக்கணும். ஏன்னா எந்த ரூபத்தில் கிருஷ்ணர் வருவார் அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க மட்டும் கொடுத்தால் அது கிருஷ்ணருக்கு போய் சேராது. நம்ம சுற்றி இருக்கவங்க யாராவது ஒரு ரூபத்தில் கிருஷ்ணர் வருவார். அப்போ கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடக்கூடியவங்க உங்க சுற்றி இருக்கக்கூடியவர்கள், உறவினர்கள், உங்க சேர்ந்தவர்கள், அவர்களை தவிர யாருனே தெரியாதவங்களுக்கும் இந்த பட்சணங்கள், அதாவது அந்த இனிப்பு வகைகளை கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரசாதம் கொடுத்து அவங்கள வரவேற்று அவங்களும் பூஜையில் கலந்து கூட சொல்லணும். அப்படி பண்ணும்போது கிருஷ்ணருடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்க எல்லோருக்கும் கிடைக்கும். அதே போல கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடக்கூடியவங்க ரொம்ப எளிமையாகவே கொண்டாடலாம். நிறைய பேருக்கு இருக்க ஒரு சந்தேகம் என்னன்னா, நான் நிறைய செலவு பண்ணணும், நிறைய ஆடம்பரமாக அந்த ஜிகினா அதெல்லாம் போட்டு பந்தெல்லாம் போட்டு அப்படிலாம் இல்லை. ஸ்னோண்டு ஒரு கிருஷ்ணர் படத்தை வைத்தோ, கிருஷ்ணர் பொம்மை வைத்தோ, அல்லது அகல் விளக்கில் தீபம் ஏற்றியோ நம்ம கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடலாம். கிருஷ்ணர் வந்து யார் அன்பு செலுத்துகிறார்களோ, யார் கிருஷ்ணர் மேல பக்தியா இருக்கிறோ அவங்க வீட்டுக்கு தான் வருவார்.
ஆடம்பரமாக செலவு பண்ணுறோம், நிறைய நான் காசு வச்சுருக்கேன் அதனால பண்ணுறேன் அப்படின்னா கிருஷ்ணர் வரமாட்டார். ரொம்ப பக்தி வேணும். அதே போல் கிருஷ்ண ஜெயந்தி செய்யக்கூடியவங்க கண்டிப்பாக செய்ய வேண்டியது கிருஷ்ணருடைய பாடலை பாடணும். கண்டிப்பாக எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, எல்லாம் அலங்காரம்லாம் பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க, எல்லாம் சரிதான். ஆனால் பாடல் பாடணும். கிருஷ்ணருடைய பஜன்ஸு, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா, பஜ கோவிந்தம், இந்த மாதிரி கிருஷ்ணருடைய பாடல் அல்லது கிருஷ்ணருடைய நாமத்தினாலும் சொல்லணும். ஒன்றுமே தெரியலன்னா கூட ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தினாலும் திரும்ப திரும்ப சொல்லணும். அப்படி கிருஷ்ணருடைய பாடல்களை நம்ம பாடும்போது அந்த பாமாலை கிருஷ்ணருக்கு போய் சேரும். பூமாலையோட சிறந்தது பாமாலை. அதனால பாடல்கள் பாடுங்க, மந்திரங்கள் கிருஷ்ணருடைய மந்திரத்தை சொல்லுங்க. அன்னைக்கு உங்க அண்டை வீட்டார்கள் பக்கத்துல இருக்கவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால முடிந்ததை கொடுங்க. அதுக்காண்டி நானே கஷ்டப்படுறேன் சார் அப்படின்னா ஒரு இனிப்பு நம்ம வீட்டில் ஒரு நாலு லட்டு பண்றோம்னா ஒருத்தருக்கு கொடுங்க. அப்படி பண்ணும்போது அந்த கிருஷ்ணருடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அதனால கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்டிப்பாக செய்ய வேண்டியது எல்லாரும் செய்யறதை விட முக்கியமானது என்னன்னா, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஏதாவது ஒரு உணவு கொடுக்கணும். அதே போல கிருஷ்ணருடைய மந்திரங்கள், இந்த பஜன்ஸ் வந்து பாடணும். கண்டிப்பா எல்லாரும் உட்கார்ந்து இந்த கூட்டு பிரார்த்தனை, கூட்டு வழிபாடுக்கு ஒரு சக்தி இருக்கிறது. எல்லாரும் உட்கார்ந்து அந்த பாடலை பாடி அந்த பூஜை செய்வது ரொம்ப சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்முடைய Srividya Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்றதில்ல. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் எங்களோட தொடர் பதிவுகளை பார்க்க முடியும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.